Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் டிராகன் பழம் நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பழம் பார்ப்பதற்கு டிராகன் முட்டை வடிவத்தில் இருப்பதால் இதற்கு இந்த பெயர் வைத்துள்ளனர். இது கற்றாழை குடும்பத்தை சார்ந்தது. மெக்சிகோவில் இந்த பழம் பயிரிடப்படுகிறது. இப்பொழுது தமிழ்நாட்டிலும் கிடைக்கிறது. இந்த பழம் சிவப்பு நிறத்தை கொண்டுள்ளது. கிவி பழம் போன்ற உள் தோற்றத்தை கொண்டுள்ளது. ஒரு பழம் எழுநூறு டு எட்நூறு எடை கொண்டுள்ளது. இதனுடைய சுவை தர்பூசணி மற்றும் பெர்ரி பழத்தை போன்று இனிப்பு மற்றும் புளிப்பு சுவையை கொண்டுள்ளது. மேலும் இந்த பழத்தில் எந்த விதமான ரசாயன பொருட்களும் கலப்பதில்லை. சரி வாங்க, நாம் டிராகன் பழத்தின் நன்மைகள் பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிராகன் பழ வகைகள். சிவப்பு தோல் உள்ள சிவப்பு நிற பழம், சிவப்பு தோல் உள்ள வெள்ளை நிற பழம், மஞ்சள் தோல் உள்ள வெள்ளை நிற பழம் என மூன்று வகைகளில் உள்ளது. நம்பர் ஒன், புற்றுநோய் வராமல் தடுக்க உதவும் டிராகன் பழம். டிராகன் பழத்தில் கரோட்டின், லைகோபென்ஸ் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருப்பதால் புற்றுநோய்கள் உடலை தாக்காமல் பாதுகாத்து கொள்கிறது. மேலும் புரோஸ்டேட் புற்றுநோய் கட்டிகள் உடலில் வளராமல் தடுக்க உதவுகிறது. புற்றுநோய் உருவாகும் ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிடுவது நல்லது. நம்பர் டூ, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிடுவதன் மூலம் அடிக்கடி நோய் தொற்றிலிருந்து விடுபடலாம். மேலும் இதில் அதிக அளவில் விட்டமின் சி இருப்பதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. உடலில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் பிளேட்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதால் டெங்கு போன்ற காய்ச்சலிலிருந்து விடுபடுவதற்கு இந்த பழம் உதவுகிறது. நம்பர் த்ரீ, இரத்த உற்பத்தியை அதிகரிக்க. இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இரத்த உற்பத்தியை அதிகரிப்பதற்கு தேவையான இரும்புச்சத்து அதிக அளவு இந்த பழத்தில் உள்ளதால் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. மேலும் சுவாசித்தலுக்கு தேவையான ஆக்சிஜனை உடலில் கொண்டு சேர்க்கிறது. நம்பர் ஃபோர், செரிமான கோளாறுகளை குணப்படுத்த. இந்த பழத்தில் அதிக அளவு நார்ச்சத்து இருப்பதால் செரிமான கோளாறுகளை தடுக்கவும், மலச்சிக்கலை குணப்படுத்தவும் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய்களை தடுக்கவும் உதவுகிறது. நம்பர் ஃபைவ், சர்க்கரை நோயை குணப்படுத்த.
சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த பழமாகும். இது உடலில் குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தவும் மற்றும் ஆரம்ப நிலை சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கும் இந்த பழம் பயனுள்ளதாக இருக்கும். நம்பர் சிக்ஸ், சருமத்தை பாதுகாக்க. விட்டமின் சி அதிக அளவு இந்த பழத்தில் இருப்பதால் முகப்பரு, வயது முதிர்வை தடுக்கவும் மற்றும் சருமம் வறண்டு போகாமல் பாதுகாக்க இந்த பழம் பெரிதும் உதவுகிறது. நம்பர் செவன், கொழுப்பை குறைக்க. உடலில் உள்ள நல்ல கொழுப்பை அதிகரித்து கெட்ட கொழுப்பு வளர்ச்சியை தடுக்கிறது. அதனால் பக்கவாதம், மாரடைப்பு போன்ற நோய்கள் வராமல் தடுக்க உதவுகிறது. நம்பர் எயிட், உடல் எடையை குறைக்க. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பழமாகும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த டிராகன் பழத்தை சாப்பிடலாம். நம்பர் நயன், முடி வளர்ச்சியை அதிகரிக்க. தலைமுடி உதிர்விற்கு இந்த பழம் பெரிதும் நல்லது. மேலும் முடி நன்றாக வளர்வதற்கும் மற்றும் முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் கொடுக்கிறது. நம்பர் டென், எலும்பு வளர்ச்சியை அதிகரிக்க. இந்த பழத்தில் அதிக அளவு கால்சியம் இருப்பதால் பற்கள் உறுதியாக இருப்பதற்கும் மற்றும் எலும்பு வலிமையாக இருப்பதற்கும் இந்த பழம் பயன்படுகிறது. ஆஸ்ட்ரோபோரோசிஸ் நோய் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. இந்த பழத்தில் இருக்கும் விதைகளில் புரதம், omega three, omega six fatty acids உள்ளது. அதனால் இந்த பழத்தை அதன் விதைகளுடன் சாப்பிடுவது நல்லது. மேலும் உடலுக்கு குளிர்ச்சியை அளித்து உடல் சூட்டை தணிக்கும். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் ஆஸ்துமா உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிடலாம். இருப்பினும் மருத்துவரை அணுகிவிட்டு இந்த பழத்தை சாப்பிடுவது நல்லது. டிராகன் பழத்தை அதிகமாக சாப்பிடுவது நல்லதல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.